Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுபா காலையில் எழுந்துச்சி, தூங்கி எழுந்துச்சி, மூஞ்சி கழுவி பல்ல விளக்கி காஃபி போட்டு குடிச்சிட்டு சமையலுக்கு வந்தாச்சுங்க. இன்றைக்கி வந்து காலை சாப்பாடு மத்தியான சாப்பாடு எல்லாம் ஒன்றா செய்ய போகிறோம். ஏன்னு கேட்டால் இன்றைக்கி வந்து பவர் கட்டுன்ட்டாங்க. 9 மணிக்கெலாம் பவர் கட் ஆகிடுமா, நீங்கள் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கங்க, 5 மணிக்கு தான் கரண்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க பசங்க. நான் என்ன பண்ணுறேன் எனக்கு ஒன்றுமே தெரில. மாவு வேறு இல்லை, மாவு வீட்டில் வேறு இல்லை. சரி அரிசி உளுந்து ஊற வச்சு மாவு அரைப்போன்னு பார்த்தா அதுக்கும் வழி இல்லை. சரி அரிசி உளுந்த ஊற வச்சுருவோம், கரண்ட் வந்ததுக்கப்புறம் அரைச்சிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஓரமாக வச்சாச்சுங்க. வச்சுட்டு நான் ரவை உப்புமா கிண்டுனா என் பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா ரவை உப்புமானா எல்லோரும் ஓடுறாங்க. நான் வந்து சூப்பராக கொண்டு இருப்பேன், அதனால் என் பிள்ளைங்க சாப்பிடுவாங்க. சட்னி வச்சும் சாப்பிடுவாங்க, சக்கரை வச்சும் சாப்பிடுவாங்க. அதில் சரி எனக்கு ரவை உப்புமா கிண்டிட்டு சாம்பார் வச்சு சேனக்கிழங்கு வறுவல் ஒன்று போட்டலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு ஒலை வச்சு அரிசியை போட்டு சாதம் ஒரு பக்கம் வெந்துருச்சு. பருப்பு வேக வச்சு அவங்களையும் கீழே இறக்கி போட்டாங்க. பருப்பு வேகும் போதே தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, மஞ்சத்தூள், பூண்டு, பெருங்காயம், கொஞ்சம் எண்ணெய் எல்லாம் ஊற்றினா சூப்பராக மலை மலை பருப்பு சூப்பராக வந்துடுவாங்க. அவங்கள இறக்கி போட்டாச்சு. பாலை காய வச்சு கீழே இறக்கி வச்சாச்சு. அந்த பால்லேருந்து ஒரு ஆடை வரும் பாருங்க மேலே, அந்த ஆடையை லைட்டாக எடுத்து அதில் கொஞ்சம் ஜீனியை குழப்பி ரெண்டு கன்னத்துலேயும் அப்ளை பண்ணி வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க. டெய்லி அது மாதிரி வச்சுக்கிட்டே இருந்தோம்னா தடவுற பாருங்க, அது மாதிரி தடவிட்டே இருந்தோம்னா அந்த சில பேருக்கு கன்னத்தில் மட்டும் அந்த சைனிங் இருக்குது பாருங்கள், அந்த சைனிங் வரும். நம்ம நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அது மாதிரி தடவிக்கலாம். காலையில இதுக்கெல்லாம் எங்கம்மா நேரம் அப்படின்னா, அப்போ நமக்குன்னுங்கிற நேரம் நம்மளுக்கு தனியாக ஒதுக்கவே முடியாது. கையோட கையாக செஞ்சுக்கணும். அந்த ஆடையை எடுத்துகிட்டு அப்படியே ஜீனி காஃபி போட ஜீனி இருந்துச்சு, அப்படியே எடுத்து ரெண்டு பக்கமும் தடவிட்டு நான் பாட்டு வேலையை பார்த்துட்டு இருப்பேன். இப்போ குளிக்கும்போது குளிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ அடுத்து காப்பியை போட்டு குடிச்சிடலான்னு காப்பியை குடிச்சிருக்கேன். சேனக்கிழங்க தோலை சீவி துண்டு துண்டாக நறுக்கி மஞ்சத்தூளும் கல்லுப்பும் போட்டு இப்போ வேக வச்சுருக்கேன். இந்த பக்கம் சாதம் வேகுது, பருப்பை வேக வச்சு கீழே இறக்கி வச்சாச்சு. பூசணிக்காய், கத்திரிக்காய், கேரட்டு, முருங்கைக்காய் அரைச்சி அதெல்லாம் போட்டு ஒரு சாம்பார் ஒன்று போட்டு விட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் சாதம் வேகுறாங்க, அந்த பக்கம் சேனக்கிழங்கு வேகுறாங்க. நம்ம போய் அந்த காஃபியை குடிச்சிட்டு வந்துடலாம் உட்காந்து, இல்லாட்டி இன்னொரு வாட்டி குடிக்கணும். எனக்கு வந்து காஃபி வந்து உட்காந்து குடிக்கணும், நின்றுட்டு குடிச்சா அதை குடிச்ச திருப்தியே இருக்காது. அதனால் ஒரு கிளாஸ் ஃபுல்லாக குடித்தா தான். சில வீட்டுக்கு நம்ம போனோம்னா இந்த சின்ன கிளாஸில் கொடுக்குறாங்க, அதாவது கொடுக்குறாங்க. சில வீட்டில் எனக்கு டீ டைம்னு வீடியோவில் சொல்லி சொல்லியுமே நான் அந்த டயத்துக்கு எனக்கு டீயே தர மாட்டாங்க. நான் என்ன சொல்கிறேன், எனக்கு சாப்பாடே வேணாம்மா, சுபாவுக்கு டீ மட்டும் போட்டு கொடுங்க, டீயோ காஃபியோ, டீ குடிக்கிறியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ கொடுங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் போடுறாங்க. வீட்டுக்கு வந்தவங்களுக்கு டீ தானேங்க கொடுக்கணும், டீயோ காஃபியோ. ஃபஸ்ட்டு வந்து தண்ணியை கொடுத்து டீயோ காஃபியோ குடிக்கிறவங்களாம் சாப்பாடாக போட சொல்கிறோம், அந்த டீ காஃபியோ கொடுக்கக்கூடாதான் சுபா பிள்ளைக்கு, ஏன் அப்படி பண்ணுறீங்கன்னே தெரில. டீ குடிக்கிறியா அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம வந்து அது வந்து ம் அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கி குடிக்க வேண்டியதாக இருக்குது. எப்படா டீ குடிப்பாங்க ஐயோ அப்படின்ட்டு இருக்குது. எனக்கு இந்த காலை தூங்கி எந்திரிச்சோன்னா டீயோ காஃபியோ ஒரு வாட்டி குடிச்சிட்றாங்க. அதுக்கப்புறம் அந்த சாப்பிட்டோன்னா குடிக்கணும் அப்படின்னு கட்டாயம் கிடையாது. டிஃபன் சாப்பிட்டு சில பேர் டிஃபன் சாப்பிட்ட கையோட காஃபியோ டீயோ குடிப்பாங்க. நம்மளுக்கு அந்த பழக்கம் இல்லை. லேட்டாக ஒரு 11:30 12 மணிக்குள்ளேன்னு வச்சுக்கோங்களேன், அது குடிக்காமல் எனக்கு லன்ச்சு யாராவது போட்டுட்டாங்கன்னா எனக்கு அப்படியே அன்றைக்கி பொழுதே என்னமோ நான் ஏதோ சாப்பிடாத மாதிரியும் ஏதோ பண்ணாத மாதிரியும் அப்படியே தோணிக்கிட்டே இருக்குங்க. அது 2 மணியாக இருந்தாலும் சரி அந்த டீயை குடிச்சிட்டு தான் நான் சாப்பிடுவேன். இல்லாட்டி சாப்பிட்டோன்னேயாவது உடனே டீயை குடிச்சு விடுவேன். வெளியில் வந்தால் தான், வீட்டை விட்டு வெளில வந்தால் எனக்கு டீயை குடிச்சிடணும். இல்லாட்டி எனக்கு அது என்னமோ அப்படி இருக்குங்க.
இதை ஏன் கேட்குறீங்க? இப்போ ஓசூருக்கு போயிருந்தேன்ல, அங்கே ரூமில் ஃப்ளாஸ்கில் காஃபி கொண்டு வந்து வச்சாங்க பாருங்கள், தங்கியிருந்த ரூமில். அந்த ஃப்ளாஸ்க்கை சரியாக கழுவலையா இல்லை காஃபி கெட்டு போன பாலா என்னன்னு தெரியல, அதை ஊற்றுனோன்னா தெர தெரையாக ஊற்றுச்சு காஃபி. அது நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டோம். திருப்பி ஒரு காஃபி திருப்பி ஃபோன் பண்ணி சொன்னால் திருப்பி ஃப்ளாஸ்கில் கொண்டு வந்தாங்க. அதை ஊற்றி குடித்தாலும் ஏதோ டேஸ்ட்டு கம்மியாகவே இருந்துச்சு, எனக்கு பிடிக்கல. அந்த காப்பியும் வச்சுட்டேன். சரி, 2 வாட்டி வர சொல்லி வேஸ்ட்டாக போச்சு, இனிமேல் சொல்லி அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கத்தாச்சிட்டேன். சரி அத்தாச்சி விட்ருங்கன்னு சொல்லிட்டு இருந்தால் மணி 7:30 மணிக்கு எந்திரிச்சு 8:30 ஆச்சு, 9 மணி ஆச்சு. அது என்னமோ எனக்கு மைண்டு டிஸ்டர்பன்ஸ் ஆகுது. நீ காப்பி குடிக்கல, காப்பி குடிக்கல, காப்பி குடிக்கல சுபா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. அத்தாச்சி எனக்கு காப்பி குடிக்காமல் தலையே வெடிச்சிடும் போல இருக்குது, எனக்கு இன்னொரு வாட்டி எப்படியாவது காப்பி குடிச்சாகணும் அப்படின்னோடனே எங்கள் தம்பி என்ன செஞ்சால், வெளியில் காப்பி குடிக்க போனவங்க வாங்கக்கா போவோம் நாங்கள், இல்லை நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ட்ரெஸ் மாற்றிட்டு போகணுமே அப்படின்னு சொன்னோன்னா அவன் வந்து அவங்க வெளில போய் குடிச்சிட்டு வரும்போது தம்பி ஒய்ஃப் வந்து காஃபி வந்து கவரில் கட்டி வேண்டுந்தாங்க. அதுக்குள்ளார எங்கள் அத்தாச்சி இவளுக்கு தலை வெடிச்சாலும் வெடிச்சிடும்னு பயந்துக்கிட்டு திருப்பி ஃபோன் பண்ணி ஃப்ளாஸ்கில் மறுபடி காப்பி வந்து 3வது காப்பி வந்துருச்சு. அதை நான் குடிச்சிட்டு இருக்கிறேன். தம்பி ஒய்ஃப் காப்பி வேறு வெளிலேருந்து இப்படி ஏகப்பட்ட காப்பி அன்றைக்கி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஒரு சின்ன காஃபி தான், ஆனால் எனக்கு அந்த அந்த டயத்துக்கு அது குடிக்காட்டி எனக்கு அப்படி வந்துருங்க. எனக்கு காஃபி குடிச்சே ஆகணும். அது மாதிரி யார் யாருக்கு அந்த ஹாபிட் இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள். இப்போ ஒரு வழியாக வேர்த்து ஊற்ற ஊற்ற ஆடி மாதத்தில் இப்படி ஊற்றுன்னு நினச்சி கூட பார்க்கலாங்க. ஆனால் லயனாக விசேஷம் வருதுங்க. 5 நாளைக்கு லைனாக விசேஷம் வருது. வியாழன் வெள்ளி வியாழக்கிழமை போக வெள்ளிக்கிழமையிலேருந்து விசேஷம். வெள்ளி சனி ஞாயிறு திங்கள் லைனாக வருது 5 நாளைக்கு. பிள்ளைங்களுக்கெல்லாம் வேறு லீவாக எல்லாம் ஊருக்கு போகிறாங்களா? நம்ம எந்த ஊருக்கு போகிறது? எந்த பிள்ளை ஸ்கூலில் படிக்குது? நம்மளுக்கு எந்த நாள் லீவு கிடையாது. பாவம் லீவ் விட்றவங்களா அந்த 5 நாளைக்கு ஜாலியாக போயிட்டு வரட்டும். ஓகேவா? 5 நாளைக்கு லைனாக அந்த வாரத்தில் லீவ் வருது. என்ஜாய் பண்ணுங்கள் எல்லோரும். ஓகே, சாம்பார் வச்சாச்சு, சேனக்கிழங்கு வறுவல் போட்டாச்சு, உப்புமா வச்சாச்சு. நேற்று தான் மல்லிகை சாமான் வேறு வாங்கிட்டு வந்திருக்கு. அந்த கடையில் புதுசாக திறந்துருக்காங்களா என்னென்னு தெரியல. மல்லிகை சாமான் வாங்கும்போதெல்லாம் ஒரு ஒரு ஃப்ரீயாக ஏதாவது ஒரு சில்வர் பாத்திரம் கொடுத்துட்றாங்க. ஓகே நல்லது தானே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து வச்சாச்சு. வேலை முடிஞ்சு போச்சுங்க. சாம்பார், சேனக்கிழங்கு, ரவை உப்புமா, சாதம் எல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ 9 மணிக்கு கரண்ட் போயிடும். கரண்ட் வந்ததுக்கப்புறம் சுபா என்ன பண்ண போகிறதில்ல, ஒய்ஃபை கனெக்ஷன் இருக்காது, டிவி கனெக்ஷன் இருக்காது, ஃபோனில் வீடியோ பார்க்குறதா, வீடியோ எடிட் பண்ணுறதா, சார்ஜரும் வேறு இப்போ வீடியோ எடுக்கிறனால சார்ஜர் வேறு குறைஞ்சி போயிடும். சீக்கிரமாக சமைச்சிட்டு போய் சார்ஜர் போடுறேன். Okay, bye.